இறைவனுக்கு வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். இப்போ நம்ம செவ்வாயோட காரகத்துவங்களை பற்றி பார்க்கலாம். செவ்வாய் சகோதர காரகன் பொதுவாக அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் என்னென்ன காரகத்துவம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சகோதரர்கள், விடாமுயற்சி, சமையலறை, வலிமை, நிலங்கள், இயந்திர அறை, சுதந்திரம், இராணுவம், கொதிகலன்கள், சுரங்கங்கள், தங்கவயல், காலாட்படை, விஷவாயு, அறுவை சிகிச்சை, காவல்துறை, சதி, வேலை நிறுத்தம், ஊழல், எதிரி, நிர்வாகத்திறன், தைரியம், அசையா சொத்து, விஞ்ஞானம், எதிரிகள், நிலங்கள், தீ, பாதுகாப்புத்துறை, கணிதம், மாற்றாந்தாய், உணர்ச்சிகள், கோபம், வெறுப்பு, வன்முறை, பழிவாங்கும் குணம், லட்சியம், தசைகள். இதுக்கெல்லாம் வந்து காரகத்துவமாக செவ்வாய் இருக்கார். சரி, மனித உடலில் செவ்வாய் எதை எதை குறிப்பிடுது பார்த்தோம்னா, மலக்குடல், பித்தப்பை, ரத்தம், இதை வந்து செவ்வாய் குறிப்பிடுது. சரி, செவ்வாயால் ஒரு மனிதனுக்கு என்னென்ன நோய் வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இரத்த அழுத்தம், அதிக காய்ச்சல், பெருமூளை கோளாறு, கண் நோய்கள், தொண்டை, மூக்கு மற்றும் காது பாதிப்பு, வெட்டுக்காயம், தீக்காயம், இரத்த அழுத்தம், மூல நோய், புண்கள், அரிப்பு, சிறுநீர் கடுப்பு, மஞ்சள் காமாலை, இரத்த கசிவு, வலிப்பு. இதெல்லாம் வந்து செவ்வாயால் ஏற்படுற நோய்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கிரகத்தோட காரகத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.